அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு உருக்கிய பட்டர் போட்டு எப்படி கேக் செய்யுதுன்னு பார்ப்போம். சில டைம் எங்களுக்கு திடீர்னு கேக் சாப்பிடணும்னு தோணும். அந்த டைமுக்கும் நாங்கள் பட்டரை பார்த்தா பட்டரும் ஃப்ரிட்ஜில் இருக்கும், அதுவும் ரூம் டெம்பரேச்சரும் இல்லாமல் இருக்கும். அந்த டைமுக்கு நீங்கள் இந்த கேக் எப்படி ரெடி பண்ணணும்னு பார்ப்போம். இன்றைக்கு வந்து கோதுமை மாவில் இந்த கேக் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ரெண்டு கப் அளவு கோதுமை எடுத்துனேன். ரெண்டு கப்புன்னா இது அரை அரை கப் அப்படின்னா ஒரு கப் அளவு கோதுமை மா எடுத்த பிறகு ஒரு வடியில் என்ன எப்படி போட்ட போகிறோம், அதோட வந்து ஒரு டீஸ்பூன் மாதிரி பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை ரெண்டையும் சேர்த்து நல்லா சலித்து எடுத்துக்கணும். எந்த வித கட்டியும் எதுவும் இல்லாமக்கி எல்லாம் நல்லா சலித்து எடுத்த பிறகு ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாம் இன்னப்படி நல்லா கலந்துட்டுக்கோங்க. நாங்கள் மெஷரிங் கப் போட்டு கேக் செய்யணும் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் எந்த கப் எடுத்திருந்தாலும் டீ குடிக்கிற டம்ளர் இல்லாட்டி கப்புகள் இல்லாட்டி குட்டி பவுல் எது வேணும்னாலும் நீங்கள் அளவுகள் சரியாக இருக்கணும். அப்படின்டா மா பட்டரோ ஒயிலோ இல்லைண்டா சீனி இதெல்லாம் மூணு முட்டை இதெல்லாம் ஒரே அளவில் இருந்தால் தான் உங்களோட கேக் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஸ்பஞ்சியாகவும் வரும். இப்போ இதெல்லாம் எப்படி கலந்துட்டு போகிறோம். சீனியை வந்து நான் பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். சீனியும் வந்து ஒரு கப் அளவு தான். உங்களோட இனிப்புக்கு ஏற்ப சேர்த்துக்கொள்ளலாம். சீனி வந்து பெரிய சீனின்னா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. சீனியே சீனின்னா பவுடர் பண்ண தேவையில்லை. இப்போ பவுடர் பண்ணி எடுத்துன்னா உங்களுக்கு இந்த கேக் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை அப்படி ஓரம் வச்சுட்டு ஒரு பவுலில் வந்து முட்டையை நான் எடுத்துட்டேன். முட்டையும் கட்டாயம் ரூம் டெம்பரேச்சர் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்தால் டூ ஹவருக்கு முன்னவே நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது நல்லா சாஃப்டாக கேக் வரத்துக்கு உதவியாக இருக்கும். இப்போ இதை வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா ஹை ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துட்டேன். இதோட வாசத்துக்காக வெனிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டேன். இல்லைன்னா உங்களுக்கு இதுக்கு ஏலக்காத்தூள் சேர்த்துக்கொள்ள இயலும். இப்போ உருக்கிய பட்டர் வந்து ஒரு கப்பளவு சேர்த்துட்டேன். ஒரு கப்பளவு சேர்த்த பிறகு இதெல்லாம் நல்லா கலந்துட்டுக்கணும். ஒரு பிஞ்சளவு உப்பும் சேர்த்துக்கணும். இப்போ இதோட வந்து நாங்கள் மாவையும் சேர்த்து இன்னும் நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துட்டு இருந்தால் இன்னும் எப்படி கேக் மா எப்படி இருக்குமோ அது போல். இப்போ கேக் ட்ரேக்கு வந்து நான் பட்டர் பூசி ஆயில் பேப்பர் இல்லாட்டி பட்டர் ஷீட் போட்டுக்கணும். போட்ட பிறகு இப்போ இந்த மாவை வந்து இதோட சேர்த்துட வேண்டியதுதான். ட்ரேயில் ஊற்றின பிறகு அதை நல்லா இப்படி தட்டிடணும். தட்டின பிறகு நீங்கள் தட்டினா ஒரு டூத்பீக்கால் கீரல் போட்டுக்கோங்க. நீங்கள் அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும். ஒவ்வொரு அவனும் ஹீட் ஆகிற டைமை பொறுத்தும். நான் எப்போதும் நூற்றி ஐம்பது ஃபைவ் டிகிரியில் தான் இந்த அவனை வந்து பத்து நிமிடம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுடுவேன். இப்போ இதை வச்சு கேக் ட்ரேயை வச்சு ஒரு முப்பது நிமிஷத்தில் கேக் பேக் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சொல்ல வழங்கியிருக்கும். இப்போ ஒரு கே பட்டர் கேக் ரெடி. உங்களுக்கு டீயோ பிளேண்டியோட இதை சேவ் பண்ணலாம். நீங்களும் இன்ஷால்லா ஒரு ட்ரை பண்ணுங்கள். Thank you.